ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று வெள்ளி. சரி, வெள்ளிக்கிழமைனாலே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆன்மீக மலர் வந்துடும், தினமலர் கூட. அந்த ஆன்மீக மலரில் இந்த பரிசு குறுக்கெழுத்து புதிரும் வந்துடும். சரி, இன்றைக்கி வந்திருக்கின்ற இந்த ஆன்மீக பரிசு குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று, கதிர்காமம் முருகன் கோவில் இந்த நாட்டில் உள்ளது. இது வந்து இலங்கை தான். இலங்கை கதிர்காமம், இலங்கைன்னு போட்டுடலாம். இலங்கை. ஒன்று மேலிருந்து கீழ் ஈழ ஆரம்பிக்குது. இப்படியும் சொல்வதற்கு பதிலாக சிவலோக பதவி அடைந்தார் என்றும் கூறுவதுண்டு. சிவலோக பதவி அடைந்தார் அப்படின்னா இறந்துட்டார்னு அர்த்தம். சிவலோக பதவி, வைகுண்ட பதவி அடைந்தார். ஸோ வந்து இறந்தார் அப்படின்னு போட்டுடலாம். ரெண்டு மேலிருந்து கீழ் கையில் ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு பன்னிரு டேஸ், பன்னிரு கரங்கள், கைகள் போடலாம். இங்கே பன்னிரு கைகள். ஆறு இடமிருந்து வலம் ஏழு இருக்குது. வாழ்க்கையில் மேடு டேஸ் ஆகிய இரண்டும் இருப்பது சகஜம். மேடு பள்ளம். ஆறு மேலிருந்து கீழ் ப இருக்குது. பாண்டவர்களுக்காக கௌரவர்களிடம் டேஸ் சென்றால் இல்லை, இது நாலு, மன்னிக்கணும். ஆறு ராமருக்கு டேஸ் ராவணன். ராமருக்கு ராவணன் வந்து ப நாலு எழுத்து பகைவன் போட்டுடலாம். ராமருக்கு பகைவன் ராவணன். தா கைன்னு இருக்குது. எட்டு இடமிருந்து வலம். ராமபிரான் வதம் செய்த ஒரு அரக்கி தாடகை. இந்த அரக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து பாலகாண்டத்தில் வரும். இதை பற்றி விஸ்வாமித்திர முனிவர் காட்டில் வந்து யாகம் செய்வதற்காக வந்து போவார். அப்போ வந்து ராமரையும் கூப்பிட்டு போவார் பாதுகாப்புக்காக. அவர் வந்து யாகம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா தாடகை அரக்கி வந்து யாகத்தை வந்து கெடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாள். அப்போ வந்து அங்கே நடக்கின்ற சண்டையில் வந்து ராமர் வந்து இந்த அரக்கியை கொள்வார், கொள்வாங்க அப்படின்னு வரும். சரி, பத்து இடமிருந்து வலம் வேலை ஆரம்பிக்குது. துதிப்போருக்கு டேஸ் வினை போம் துன்பம் போம் என தொடங்குகிறது கந்த சஷ்டி கவசம். துதிப்போருக்கு வல்வினை போம் துன்பம் போம். பனிரெண்டு இடமிருந்து வலம் இன்னுன்னு முடியுது. திருமாலின் முதல் அவதாரம் இந்த வடிவில். முதல் அவதாரம் மீன் தான், மச்சாவதாரம், மீன் போட்டுடலாம். அடுத்தது வந்து பனிரெண்டு மேலிருந்து கீழ் மீன் ஆரம்பிக்குது. தந்தை சொல் டேஸ் தனையனாக விளங்கினார் ராமர். தந்தை சொல் டேஸ் தனையன், தந்தை சொல் தட்டாத மீன் இருக்குது, மீறாத தனையன்.
மீறாத தனையன். பதினாறு இடமிருந்து வலம் தயாரிக்குது. டேஸ் கலாதி நமோ நமோ என்கிறது என்பது திருப்புகழ் வரிகள். நாதவிந்து கலாதி நமோ நமோ, இது முன்னாடி கேட்டிருக்காங்க, திரும்ப ரிப்பீட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த கேள்வி. நாதவிந்து கலாதி நமோ நமோ. பதினாறு மேலிருந்து கீழ் நாலு ஆரம்பிக்குது. கம்பீர டேஸ் என்று ஒரு ராகம் உண்டு. ஓகே, இது வந்து கம்பீர நாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, கம்பீர நாட்டைன்னு சொல்லுவாங்க, கம்பீர நாட்டை ராகம் அப்படின்ட்டு. நான் நாட்டை போடுறேன் இங்கே. பதினேழு மேலிருந்து கீழ் வீன்னு ஆரம்பிக்குது. திருவிளையாடலில் டேஸ் வெட்டி வேடம் பூண்டார் சிவபெருமான். விறகு வெட்டி வேடம் பூண்டார் சிவபெருமான். திருவிளையாடல் படத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த பாட்டும் நானே பாவமும் நானே பாட்டுக்கு வந்து விறகு வெட்டியாக வந்து தான் பாடுவார் அப்படின்ட்டு காட்டியிருப்பாங்க. இருபது இடமிருந்து வலம் கூ என்று ஆரம்பிக்கிறது. பெண்கள் நெற்றியில் வைக்கும் ஒரு மங்கள சின்னம், இது வந்து குங்குமம் தான். பத்தொன்பது மேலிருந்து கீழ் மேலே முடியுது. ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே டேஸ் என்ற இரண்டு எழுத்தினால். இது கம்பராமாயணத்தில் வருகின்ற வரிகள். ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால் அப்படின்னு வரும். அதில் அப்படியே ராமாயணத்தில் வர மாதிரி எழுதுனா இரா ம அப்படின்னு வரும். இவங்க வந்து ஈ போடுறாங்களா இல்லைன்னா வெறும் ராம அப்படின்னு வந்து பதில் எதிர்பார்க்குறாங்களா அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. இராம அப்படின்னு தான் கம்பராமாயணத்தில் வரும். சரி, பதிமூன்று மேலிருந்து கீழ் தூள முடியுது. ஆண்களுக்கு டேஸ் கண் குடி துடித்தால் நல்லது நடக்கும் என்பார்கள், வலது கண் துடித்தால் நல்லது நடக்கும் என்பார்கள். பதிமூன்று இடமிருந்து வலம் வேலை ஆரம்பிக்குது. முருகப்பெருமானின் ஒரு மனைவி வள்ளி தான், வள்ளியம் வள்ளி தெய்வானை, இங்கே வள்ளி. ஒன் மூன்று மேலிருந்து கீழ் இம் இருக்குது, எள்ளு இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். திருக்குறள் டேஸ் டேஸ் இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. ஓகே, ரெண்டு வார்த்தை, மூன்று எழுத்து மூன்று எழுத்துல போட சொல்கிறாங்க. அறம் பொருள் இன்பம். அறம் பொருள். சரி, மூன்று இடமிருந்து வலம் ஆள ஆரம்பிக்குது. ராமன் குறித்து டேஸ் பேசி கைகேயியின் மனதை கலைத்தால் கோணி. ராமன் குறித்து ஆ பேசி, அவதூறு பேசி. நாலு மேலிருந்து கீழ் தூண ஆரம்பிக்குது. பாண்டவர்களுக்காக கௌரவர்களிடம் டேஸ் சென்றார் கண்ணன். தூது சென்றார் கண்ணன்.
சரி, அப்படி இங்கே போயிடலாமா? போன்னு ஆரம்பிக்குது. ஒன்பது இடமிருந்து வலம். சூரிய தேவனை வணங்கும் திரு தைத்திருநாள் விழாவை இப்படி குறிப்பிடுகிறோம். இது வந்து பொங்கல், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படியே ஏழு மேலிருந்து கீழ் பார்க்கலாம். இல்லை இருக்குது. துறவரம் எதிர்ச்சொல். துறவரம் சாமியாரை போகிறது, அதுக்கு எதிர்ப்பதம் எதிர்ச்சொல் இல்லறம் தான். இல்லை இருக்குது, இல்லறம். அப்படியே இந்த ஏழு இடமிருந்து வலம் ஈ பார்த்துடலாம். எந்த நிகழ்ச்சியையும் டேஸ் வணக்கத்தோடு தொடங்குவர். இறை வணக்கத்தோடு தொடங்குவர். ஐந்து மேலிருந்து கீழ் ரயில முடியுது. வேதம், வேதம் வந்து மறை. பதினொன்று இடமிருந்து வலம் லேல ஆரம்பிக்குது. டேஸ் குசா என்று என அழைக்கப்பட்டனர் ராமபிரானின் குமாரர்கள். லவ குசா. பதினாலு இடமிருந்து வலம் ம இருக்குது. இது என்னன்னு பார்க்கலாம். இம் இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். பதினாலு டேஸ் மனம் கனிந்து உன் கடைக்கண் பார். இது பாபநாசம் சிவன் அவர்கள் எழுதிய பாடல். அம்பா உன் மனம் கனிந்து மனம் கனிந்து உன் கடைக்கண் பார். சரி, அப்புறம் வந்து பான்னு ஆரம்பிக்குது. இது என்னன்னு பார்க்கலாம். பதினைந்து மேலிருந்து கீழ். வில்லிபுத்தூர் ஆழ்வார் எழுதியது வில்லி டேஸ். இது வில்லிபுத்தூரார் பாரதம் அப்படின்ட்டு மகாபாரதத்துடைய இன்னொரு வெர்ஷன் தமிழில் எழுதப்பட்டது வில்லிபுத்தூரார் பாரதம். இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம் இம்ல முடியுது. பிரணவ மந்திரம், பிரணவ மந்திரம் ஓம். சரி, அம்பான்னு இருக்குது. பதினாலு மேலிருந்து கீழே என்னன்னு பார்க்கலாம். பீஷ்மரின் மரணத்திற்கு காரணமாக இருந்த பெண்மணி இவங்க வந்து சிகண்டி. இங்கே ஏன்னு ஆரம்பிக்குது. அவங்களுடைய முற்பிறவி பெயர் கேட்டிருக்காங்க, அம்பா. இந்த கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன் நானும். பார்த்தீங்கன்னா வந்து பீஷ்மர் வந்து இவங்க அம்பா, அம்பிகா, அம்பாலிகா அப்படின்னு மூன்று சகோதரிகள். அவங்களுக்கு வந்து அவங்க தந்தை வந்து அரசர், அவர் வந்து சுயம்வரம் நடத்துகிறார். பீஷ்மர் வந்து பிரம்மச்சரிய விரதத்தை கடைப்பிடிக்கிறவர். அவருடைய சகோதரனுக்காக வந்து போகிறார். போய் அவருக்காக கலந்துக்கிறார். அந்த போட்டியில் கலந்துட்டு வென்று அந்த மூணு பெண்களையும் அவருடைய சகோதரருக்காக, தம்பிக்காக வந்து கொண்டு வருகிறார், திருமணம் செய்து வைக்கிறதுக்காக. அதில் இந்த அம்பா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இன்னொரு நாட்டு அரசனை வந்து காதலிக்கிறேன், அதனால் இவரை திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இவருடைய சகோதரனும் ஒத்துக்கொண்டு அவரை திருமணம் செஞ்சுக்காமல் அவரை வந்து விட்டுடுறாரு. விட்டுட்டு மற்ற இரண்டு சகோதரிகளையும் திருமணம் செய்து கொள்கிறார். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திரும்ப வந்து பீஷ்மர் வந்து அவங்கள அவங்க காதலிக்கிற மன்னன்கிட்டே அனுப்பி வச்சிடறாரு. ஆனால் அவரை ஏற்றுக்க மறுத்துடுறாரு. உன்னை நான் திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டுறாரு. இப்போ திரும்பி வந்து பீஷ்மர்கிட்டயே வந்து என்னை திருமணம் செஞ்சுக்கோங்கன்னு கேட்குறாரு. பீஷ்மர் சொல்லிடுறாரு, உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் பிரம்மச்சரிய விரதம் இருக்கிறேன்ட்டு. எவ்வளோ வேண்டி கேட்குறாங்க, அவர் முடியாதுங்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, வேறு நாட்டு சத்திரியர்கள் யாராவது வந்து பீஷ்மர் கூட சண்டை போடுவாங்க, அந்த கோபத்தில் போகிறாங்க அப்படின்னு போயிட்டு அந்த கோபத்தில் வந்து தேடுறாங்க. யாருமே பீஷ்மரை எதிர்த்து சண்டை போட தயாராக இல்லை. இன்னொரு கதை கூட உண்டு. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பரசுராமரையே கூப்பிட்டு வந்தாங்க. அவர்கிட்ட போய் இவர் உங்களோட கதையை சொல்கிறாங்க. பரசுராமரே கோவப்பட்டு வந்து பீஷ்மர் கூட சண்டை போடுறாரு. ஆனால் ரெண்டு பேராலேயும் வந்து ஜெயிக்க முடியல. வெற்றி தோல்வியின்றி பல நாட்கள் நடக்கிறது. கடைசியில் ரெண்டு பேரும் அந்த போரை வந்து கைவிடுகிறார்கள் அப்படின்னு ஒரு கதை உண்டு. கடைசியில் என்ன ஆகுதுன்னா, அவரை ஒன்றுமே பண்ண முடியாது, வெல்லவே முடியாது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு காட்டில் போய் தவம் இருந்து உயிர் துறக்கிறாங்க. அவங்க தான் அடுத்த ஜென்மத்தில் வந்து சிகண்டியாக பிறக்கிறாங்க. சிகண்டி வந்து யாருன்னா திரௌபதியோட சகோதரி. ஆக்சுவலி பெண்ணாக தான் பிறக்கிறாங்க அடுத்த ஜென்மத்தில். பிறந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு அசரீரி கேட்குது, இவங்க வந்து ஆணாக வளர வளர்க்க வேண்டும் இவங்களை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் ஆண் பிள்ளை பிள்ளை மாதிரியே வளர்க்குறாரு அரசர் வந்து. அவங்களுக்கு வந்து போர்க்கலைகள் கற்றுக் கொடுக்குறாரு, எல்லாம் கற்றுக் கொடுத்து கடைசியில் ஆண் மாதிரியே திருமணமும் செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அந்த பெண் மனைவி வந்து ஒதுக்கிடுறா, நீ வந்து பெண், நீ ஆண் கிடையாதுன்ட்டு. ஸோ காட்டுக்கு அவங்க போகும்போது பார்த்திங்கன்னா தற்கொலை செஞ்சுக்க போகிறாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு யக்ஷன் வந்து காப்பாற்றி அவரை வந்து ஆணாக மாற்றுகிறார் அப்படின்னு கதை வரும். இது நிறைய சொல்ல ஆரம்பித்தா இன்றைக்கி பூரா போகும், அதனால் வேண்டாம். ஸோ அவங்க தான் அம்பா. பதினெட்டு இடமிருந்து வலம், இம்முன்னு முடியுது. போதி சேர்த்தால் ராகம், போஜம் சேர்த்தால் அன்றைய காம்போடியா. சரி, இது வந்து காம்போதி காம்போடியா, காம்போதி காம்போஜம். அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் என்ன செய்யணும்னா வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு கீழே இருக்கிற இந்த தகவல்கள் எல்லாம் நிரப்பணும். நீங்கள் போட்டியில் கலந்துக்கணும்னா இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நிரப்பிட்டு என்ன செய்யணும்னா, இதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க. மொத்தமாக இந்த விடைகளும் இந்த கீழே இருக்கின்ற தகவல்களும் வர மாதிரி சேர்த்து ஒரே ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அதை என்ன செய்யணும்னா, இங்கே இருக்கிற இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பணும். எட்டு ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஆறு நான்கு ரெண்டு மூன்று. இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே மட்டும்தான் வந்து அனுப்பணும். அதுக்கு முன்னாடி அனுப்பக்கூடாது, அதுக்கப்புறமாவும் அனுப்பக்கூடாது. அனுப்புனீங்கன்னா உங்களுடைய பதில்கள் வந்து தேர்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். சரி, அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த ஆன்மீக குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.